இருளில் இருந்து வகுப்பறை என்னும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த எடிசன்களாகிய ஆசிரியர்களுக்கும் நாளை எடிசன்களாகின்ற மாணவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். நான் பேச போகும் தலைப்பு பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம். அடுப்பூதும் பெண்ணுக்கு படிப்பதற்கு என்று கேட்ட காலம் மாறி இன்று உலக மேடையில் பெண்கள் ஜொலித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் நம்புவீர்களா? இன்றைய சூழலில் பெண் குழந்தைகளுக்கு கற்பிக்கப்பட வேண்டியவை எத்தனையோ உள்ளன. ஆண்டவனாகிய சிவபெருமானே சக்தியும் சிவமும் ஒன்றென காட்ட உமையோடு பாகனாக விளங்குவதை காண்கிறோம். ஆணுக்கு பெண்ணோ பெண்ணுக்கு ஆணோ அடிமை இல்லை. ஆனால் எப்படியும் நீ ஒருவனுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்று சொல்லி வளர்க்காதீர்கள். அதே சமயம் நீ அவனை கட்டுப்படுத்த வேண்டும் என்று கூறாதீர்கள். ஏனென்றால் இரு கண்கள் இணைந்த பார்வையே முழு பார்வை என்பது போல் இருவர் இணைந்து வாழ்கின்ற வாழ்க்கையே நல்வாழ்க்கை என்பதை உணர்த்துங்கள். பெண் குழந்தைகளுக்கு சுதந்திரமாக வாழ கற்பிப்போம். பெண்களுக்கு ஏன் கல்வி கற்க தகுதி இல்லை என்று கூறுகின்றீர்கள்? இன்று நம் நாட்டை ஆளும் குடியரசுத் தலைவர் கூட ஒரு பெண் என்பவள்தான் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆடை சுதந்திரத்தில் தொடங்கி அவளின் அனைத்தும் அடிமையாகிவிட்டதுதான் என்னுடைய கருத்து. ஒரு ஆண்மகன் என்பவன் உடல்கட்டுடன் இருக்க வேண்டும், ஒரு பெண் என்பவள் ஒல்லியாக இருக்க வேண்டும் என்று எந்த சட்ட புத்தகத்திலாவது இருக்கிறதா என்ன? இல்லை. ஆனால் ஒவ்வொரு பெண்களும் ஒல்லியான தேகம் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியதே, அதனை முதலில் உடைத்தெறிய வேண்டும். நீ செய்யாத தவறுக்கு ஒரு பொழுதும் அழுது புலம்பி விடக்கூடாது என்பது ஆணித்தரமான பெண் பிள்ளைகளுக்கு மட்டுமே கற்பிக்கப்பட வேண்டும். பயத்தை ஏற்படுத்தாமல் தைரியத்தை கற்பிக்கப்பட வேண்டும். ஒருமைக்கண் தன் கற்ற கல்வி ஒருவனுக்கு எழுமையும் ஏமா புனைத்து என்ற திருக்குறளின் வழியில் கல்வியின் மகத்துவத்தை கட்டாயம் பெண் குழந்தைகளுக்கே கற்பிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் கல்வியால் மட்டுமே ஒரு மனதிற்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் தானாகவே வரும். தனி ஒருத்தியாக தரணியாளும் தன்மையும் கல்வி கற்பிக்கப்பட வேண்டும். ஒரு ஆண்மகன் கல்வி கற்றால் அவன் ஒருவனுக்கு மட்டுமே கல்வி அறிவு வளர்ச்சியடையும். ஆனால் ஒரு பெண் என்பவள் கல்வி கற்றால் அச்சமூகம் முழுவதுமே வளர்ச்சியடையும். ஆணும் பெண்ணும் சமம், எளியவரும் வலியவரும் சமம், ஏழையும் பணக்காரனும் சமம், உயர்குலம் தாழ்குலம் சமம் என்று எண்ணமாக வேண்டுமென்றால் இவ்வொற்றுமைக்கு அடித்தளமே கல்வி என்பதில் சிறிதும் ஐயமில்லையே. என் வாய்மொழி கேட்டதற்கு நன்றி.